சிவாய நம உறவுகளே. சிவபெருமான் உமாதேவிக்கு சொல்லி உமாதேவி சித்தர்களுக்கு சொன்ன ஒரு கலை தான் எங்களுக்கு ஞானசர கலை வந்து. இது வந்து சித்தர்கள் ஒரு உபயோகிக்கிற கலை. இந்த நூல் இதில் இந்த படத்தில் உள்ள நூல் தான் சிவபெருமான் உமாதேவிக்கு கூறி எழுதிய நூல். அது இது இந்த நூலிலேயே ஔவையார் எழுதின சரக்கலை நூல் இதுவும் இருக்குது. இது வந்து எப்படி என்றால் எங்களுக்கு உடம்பில் ஏதாவது வருத்தங்கள் அல்லாட்டி நடக்க போகிறதுகளை இந்த கலை மூலம் அறிஞ்சு கொள்ளலாம். உதாரணத்துக்கு என்னென்னா, நீங்கள் இப்போ காலம் எழும்பும் போது சி வலப்பக்கம் இன்னென்ன நாளில் வலப்பக்கம் நாடி காலம் எழும்பினோடனே நீங்கள் சோதித்து பார்க்கும்போது ஓடணும். இப்போ இந்த இடப்பக்கம் இன்னென்ன நாளில் சோதித்து பார்க்கும்போது ஓடணும். அந்த குறிப்பிட்ட சொல்கிற நாட்களை தவிர அது மாறி ஓடி இருந்தால் அன்றைக்கு உடம்பில் ஏதோ பிரச்சனை அல்ல சில நடக்க போகிறதுகளை முன்கூட்டியே கணிக்கக்கூடியதாக இருக்கும். அப்படி என்றால் அந்த இடத்தை அந்த போகிற காற்றை வந்து மாற்றுறதுக்கு வர்ம புள்ளிகள் இருக்குது. அதுவும் சித்தர்கள் தான் சொன்னது. உடம்பில் எங்கெங்கே என்னத்தை அமர்த்தினா எப்படி இந்த காற்று இடகளை பிங்களை சுழுமுனை இதுகளை வந்து மாற்றலாம். அதாவது சூரியக்கலை சந்திரக்கலை சுழுமுனை இந்த இதுகளை எப்படி மாற்றுறது, என்னென்ன செய்யலாம்ண்டு. அப்போ அந்த புள்ளியில் அதை அமர்த்தும் போது நீங்கள் வந்து அந்த காற்று போகிற திசையை விட எதிர் திசைக்கு போகும். மற்றது கூடுதலாக தியானம் செய்யும் போது கூட கூடுதலாக வலப்பக்கம் தான் காற்று ஓடணும். அப்போ உங்களுக்கு இடப்பக்கம் ஓடிச்சுன்னா நீங்கள் வலப்பக்கத்துக்கு ஏற்றதை அந்த காற்றை மாற்றி போட்டு நீங்கள் தியானம் செய்வீங்கள். அதே வழியில் உங்களுக்கு ஒரு மூக்கடைப்புகள் இல்லை ஏதாவது பிரச்சனை வலப்பக்கம் இல்லை இடப்பக்கம் இருந்தால் அதுக்கு கூட இந்த புள்ளியில் அமர்த்தினா அந்த மூக்கடைப்பு எந்த பக்கம் அடைபட்டிருக்கோ அந்த பக்கம் அடைபட்டு மற்ற பக்கம் திறந்துடும், அடைபட்ட பக்கம் திறந்துடும். இப்படி பலவிதமாக இருக்குது. அதோடு இந்த சரக்கில் வந்து உங்களுக்கு இந்த ஞானிமார் இவியல் எல்லாம் இன்னத்துக்கு பாவிப்பினும் இன்னும் ஒன்று கண்டா நடக்க போ இப்போ நீங்கள் இப்போ ஒரு குருவிட்ட போகிறீங்களா நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க. அப்போது நீங்கள் எந்த பக்கம் எப்படி என்று கேட்குறீங்களன்றதை பொறுத்து அவை அவைகளுக்கு எந்த பக்கம் சுவாசம் நடக்குதுன்றதை பொறுத்து உங்களுக்கு அவைகள் பதில்களை கூறுவினம். இது ஒரு எப்படி சாத்திரக்கலை சித்தர்கள் இறைவன் சிவபெருமான் சித்தர்களுக்கு கூறி சித்தர்கள் எங்களுக்கு தமிழில் தந்துச்சினமோ அதே மாதிரி தான் இந்த சரக்கலையும் வந்து சிவபெருமான் சித்தர்களுக்கு ஆத்தாவுக்கு கூறி ஆத்தா சித்தர்களுக்கு கூறி எங்களுக்கு வந்து வந்த கலை இது. அப்போ இதுகளை நாங்கள் அழிய விடாமல் பாதுகாக்கணும் என்றால் நாங்கள் தமிழை பாதுகாக்கணும். எങ്ങനെ மொழி வந்து மிகவும் உன்னதமான மொழி, இறைவனால் உருவாக்கப்பட்ட மொழி, இறைவன் பேசின மொழி, இறைவன் தன் கைப்பட எழுதின மொழி தமிழ். தொன்மையான மொழி, எல்லா மொழிகளுக்கும் மூத்த மொழி. இதன் மூலம் நீங்கள் சித்தநிலை அடைகிறது கூட இந்த தமிழால் தான் முடியும். என்றால் தமிழில் தான் உடம்பு எப்படி ஒளி உடம்பாக்குறன்றதை பற்றி விவரமாக சித்த நூலில் தமிழ்லாம் இருக்குது. வேறு எங்கேயுமே அந்த அந்த நூல்கள் இல்லை, அந்த தகவல்கள். இறைவன் நேரடியாக எங்களுக்கு வந்து எங்களை ஆண்டு தமிழர்களை சிவபெருமான ஆண்டு தமிழை தந்து கலைகளை தந்து இசையை தந்து பலவிதமான இதுகளை தந்து எங்களை வாழ வைத்திருக்கிறார். நீங்கள் இறைவனை நம்புகிற நம்பாத வேறு, ஆனால் தமிழின் ஆழம் நீங்கள் அறிய போகிறீங்கடா சிவபெருமான்கிட்டையும் சித்தர்கிட்டையும் வராமல் அந்த உண்மையை அறிய மாட்டீங்கள். இப்போ திராவிடர்கள் அவைகள் எல்லாரும் எங்கள் தமிழ்கிட்ட தொன்மையை அழிக்கிறதுக்காகவும் எங்கள்ட இறையின் நூல்களை அழிக்கிறதுக்காகவும் தமிழை பற்றி உண்மையான தகவல் வெளியில் விடுறையில. ஆனால் நீங்கள் உண்மையாக தமிழை அறியணும்டா எப்படி இந்த இனம் வந்தது, எங்கே இருந்து வந்தது, எப்படி இந்த மொழி வந்ததுன்னா நீங்கள் சித்த நூல்களையும் இறைவன் எழுதிய நூல்கள்லேருந்து தான் உங்களுக்கு இருக்குது. இறைவன் பல நூல்கள் இருக்கிறார். அதில் இதுவும் உண்டு. ஒன்று வந்து மாணிக்கவாசகர் எழுத சிவபெருமான் சொல்ல சொல்ல மாணிக்கவாசகர் எழுதின எழுதின திருவாசகம் ஒன்று இருக்குது. அடுத்தது பாண்டிய மன்னன் வந்து இலக்கண நூல் இல்லாமல் இருக்கும்போது சிவபெருமான்கிட்ட கேட்குற எனக்கு ஒரு இலக்கண நூல் தேவையண்ட. அப்போ இறைவன் சிவபெருமான் வந்து இறையனார் அகப்பொருள் என்ற இலக்கண நூல் எழுதியிருக்கிறார். அதே மாதிரி பதினோராம் திருமுறையில் இறைவனே தன் கைப்பட பாட்டு எழுதியிருக்கிறார். இப்படி சிவபெருமான் கைப்பட நிறைய நூல்கள் இருக்கிறார், சித்த நூல்களை. அப்போ இதுகளை நாங்கள் அழியாமல் இருக்கணும். இப்போ எங்கள் மொழியை நீங்கள் இழக்கக்கூடாது. நீங்கள் தமிழ், நாங்கள் தமிழர் என்று சொன்னாலே அங்கே சிவ வழிபாடும் தமிழும் வந்துடும். இதை ரெண்டையும் நீங்கள் பிரிக்க முடியாது. ஏனென்றால் இது ரெண்டும் ஒன்றி பின்னி பிணைந்தது. அதால் நாங்கள் தமிழை நேசிப்பவர்கள் கட்டாயம் சித்தர்கள் வழிபாடு, சித்தர்கள் நிலைகளை எப்படி சித்தராவது, அவர்கள் தந்த சித்த வைத்தியங்கள் இதெல்லாம் சிவபெருமான் தந்தது. சிவபெருமான் எங்களுக்கு நிறைய கலை தந்தார். சித்த வைத்தியம் தந்தவர், சரக்கலை. இப்போ இந்த மூச்சு காற்று எப்படி போகுதோ அதை கொண்டு உடம்பில் உள்ள வருத்தங்களையோ இல்லை நடக்க போகிறத சொல்கிற சரக்கலை தந்தது, சாத்திரக்கலை தந்தது, பர்மக்கலை தந்தது, அழியா உடம்பு ஒளி உடம்பு பெற அந்த கலைகள், காயகல்பங்கள், ரசமணியல், மேலே உடம்போட பறக்கிறதுக்குரிய குளிகைகள், இப்படி பல விதமான இதுகள். அதை விட மொழி, இந்த இலக்கணங்கள், அதோட வந்து ஒவ்வொரு இசைகள், இப்படி எல்லாமே எங்களுக்கு தந்தது சிவபெருமான் தான். என்ன இப்போ வேறு எங்கள் எங்களுடைய இனத்தின் தொன்மையை அழிக்கிறதுக்காக சில பேர் இதுகளை அழிக்க பார்க்கினோம். அதுகளை நீங்கள் அழிய விடாமல் எங்களுடைய தொன்மைகளை பாதுகாக்கணும், சித்த நூல்களை பாதுகாக்கணும், தமிழை பாதுகாக்கணும். நீங்கள் இது ரெண்டையும் பாதுகாத்து படிப்பீங்களண்டா கட்டாயம் நீங்கள் சித்தர்கிட்ட வந்துட்டீங்களண்டா சிவனை பிடிக்காமல் போகவே முடியாது. ஆதலால் எங்களுடைய கலைகளை அழிய விடாமல் இப்படியான நூல்கள் எங்கள்கிட்ட ஆயிரக்கணக்கில் இருக்குது. சித்தர்மார் எழுதின நூல்கள் ஆயிரக்கணக்கில் இருக்குது எங்கள்கிட்ட. ஓலைச்சுவடிகளை நூல்களை அதில் நிறைய அழிஞ்சொண்டு போகுது. எங்களுக்கே தெரியாது எத்தனை நூல் எங்கள்கிட்ட இருக்குன்னு. இப்போ அகத்தியர் எழுதின நூற்றுக்கணக்கான நூல் இருக்குது. திருமந்திரம், திருமூலர் எழுதின நிறைய நூல்கள் இருக்குது. திருவள்ளுவர் பல பேர் நினைக்கிறேன் திருவள்ளுவர் வந்து ஆக திருக்குறள் மட்டும்தான் எழுதினண்டு. ஆனால் உண்மையாக திருவள்ளுவர் திருக்குறள் மட்டும் எழுதலை. அவர் அதை விட ஞான நூல்கள், இறைவன் அடைகிற நூல்கள், வைத்திய நூல்கள் என்று எழுதியிருக்கார். அப்படித்தான் திருமூலர். திருமூலர் வந்து தனியாக எங்களுக்கு திருமந்திரத்தை தாண்டி சித்த வைத்தியங்கள் நூல்கள் இருக்கிறார், ஞான நூல்கள் இருக்கிறார். அதே மாதிரி நிறைய தெய்வங்கள் வந்து நூல்கள் இருக்கணும், நிறைய சித்தர்மார் குருமார் அண்டு நிறைய பேர் எழுதியிருக்கணும். இது எல்லாமே எங்கள் உடம்பில் உள்ள வருத்தங்களை எப்படி மாற்றுறது, எப்படி இறைவனை ஒளி உடம்பு பெற்று சாகாத நிலை அடைஞ்சு சமாதி நிலை நிலை அடைஞ்சு எப்படி பிறக்காமல் இருக்கிறது, இல்லாட்டி எப்படி இந்த இந்த காலங்களை அறிவது, முற்காலங்கள் எதிர்வரும் காலங்கள் அதில் நடக்க போகிறது எல்லாத்தையும் இந்த கலைகள் ஊடாகத்தான் சித்தர்கள் ஞானிமார் எல்லாருமே சொல்லுவினோம். இப்போ கூட அப்படியான நிலையில் உள்ளவர்கள் நிறைய பேர் இருக்கணும். அதாவது இந்த சித்த பயணத்தில் வழியில் போகிற நீங்கள் வந்து இப்படியானவைகள் நீங்கள் கட்டாயம் அனுபவிச்சிருப்பீங்க, இப்படியானவையை சந்திச்சிருப்பீங்க, உங்களுக்கு அப்படியான அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கும். ஆனால் என்ன பிரச்சனைனால் நிறைய பேர் இதை வெளியில் பேசுறையில், ஏனென்றால் இந்த கலியுகத்தில் இறைவனை கும்பிட வேண்டிய எண்ணிக்கை குறைஞ்சொண்டு போகும், தீமைகள்லாம் கூடும், பொய்கள் நிறைஞ்சிருக்கும். அதால் எங்கள்ட தெய்வங்கள் எல்லாம் பின்னோக்கி போயிடும். முந்தியெல்லாம் இலகுவாக தெய்வங்களோட பேசக்கூடியதாக இருக்கும். இப்போ ராமகிருஷ்ணர் எல்லாம் காளியம்மாவை மடியில் வச்சு பேசுகிறவ, அவ்வளவு காளியம்மா நேர தோன்றி விரும்புகிற நேரங்களில் காளியம்மா விட்ட மடியிலேருந்து கதைக்கிற தான் ராமகிருஷ்ணர். அப்படி இப்போ கூட இருக்கணும் தெய்வங்களோட பேசுகிற ஆட்கள் நிறைய பேர் இருக்கணும். ஆனால் தங்களை வெளிக்காட்டி கொள்றையில் மறைஞ்சிருக்கணும். இப்படி குரு சீட முறையில் போகும்போது தான் இப்படியெல்லாம் தங்க புதையல்களும் இவ்வளவு உன்னதமான மனிதர்கள் இந்த பூமியில் இருக்கணுமாண்டும் போது ரொம்ப ஆச்சரியமாக மகிழ்ச்சியாக இருக்கும். அதால் நீங்கள் எவருமே எங்களுடைய கலைகளை இழக்காமல் அழிக்காமல் அழிய விடாமல் நீங்கள் எந்த இறைவனையும் எந்த மதத்தையும் கும்பிடுங்க, பிரச்சனை இல்லை. உண்மைன்றது ஒன்று தான். இப்போ இப்போ எங்களுக்கு சிவனை வழிபடுறவ எந்த மதத்தையும் வெறுக்க மாட்டோம், எந்த மதத்தையும் வந்து கோவிக்க மாட்டோம். ஏனென்றால் அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகுப்பு. ஓராம் வகுப்பு ப படித்தா தான் ரெண்டாம் வகுப்பு போகலாம், ரெண்டாம் வகுப்பு படித்தா தான் மூன்றாம் வகுப்பு போகலாம். அதால் இந்த மதங்கள் வந்து தேவை. ஒவ்வொரு மதமும் உயிர்கள் பக்குவப்பட எப்படி ஒவ்வொரு வகுப்பு தேவையோ, ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் பலவிதமான உணவு தேவையோ, அப்படித்தான் மதங்களும் தேவை. ஆனால் ஒரு மதம் இன்னும் ஒரு மதத்தை அழிக்கவோ துன்புறுத்தவோ கூடாது. அது ஒரு பக்குவ நிலை அடைஞ்சு போட்டு அடுத்ததுக்கு போயிடணும். மற்றது இதுதான் சரியென்று நீங்கள் யாரும் சொல்கிறத கேட்கணுமெண்டு இல்லை. இப்போ மற்ற மதங்களில் பார்த்தீங்கன்னா அவ சொல்கிறது தான் கேட்கணும், உங்களுக்கு அனுபவிக்க முடியாது. ஆனால் சிவ வழிபாட்டில் நீங்கள் அவ சொல்கிறத கட்டாயம் கேட்கணுமெண்டு இல்லை. அதுக்கு பயிற்சி முறை இருக்குது. அவை அனுபவித்ததை, அவை கண்டதை, அவை பார்த்ததை நீங்களும் அனுபவிக்க சித்தர் வழியில் வழி இருக்குது. சிவனை அடையிறதுக்கு வழி இருக்குது, சமாதி நிலை அடையிறதுக்கு வழி இருக்குது, பிறப்புகளை பார்க்க வழி இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்கள் சோதித்து சோதித்து ஒவ்வொன்று ஒன்றா சோதித்து சோதித்து உண்மையை உணர்ந்து அதில் உள் உள்போகலாம். கண்ணை மூடிக்கொண்டு இதுதான் என்று நீங்கள் நம்ப தேவையில்லை. அதால் எம்மதமாக இருந்தாலும் தமிழையும் சிவ வழிபாட்டையும் சித்தர்கள் கூறிய நூல்களையும் அழிய விடாமல் தமிழர்களுடைய தொன்மையை பாதுகாருங்கள். தமிழை நீங்கள் விரும்பினால் கட்டாயம் சித்தர்கள் நூல்களையும் சிவ வழிபாட்டை நீங்கள் பாதுகாக்கத்தான் வேணும். நாங்கள் எப்படி உண்மையான சைவர்கள் அல்ல சிவனை வழிபடுறவர்கள் எந்த இறைவனையும் போய் கும்பிடுவினோம். அவைகளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைண்டா எல்லாத்துலேயும் சிவனை ஈசனை காணுவினோம். அதே மாதிரி எங்களுக்கு மற்ற மதங்களை அழிக்க வேண்டிய தேவையில்லை. அதே மாதிரி நீங்களும் எங்களுடைய தொன்மைகளை அழியாமல் பாதுகாத்தா மகிழ்ச்சி. சிவாய.